வணக்கம் நண்பர்களே, R K D T H service YouTube சேனலில் தங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sun Directல ரீசார்ஜ் பிளான் கொஞ்சம் ஏற்றிருக்காங்க, ஒரு சில பிளான்லாம் குறைச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்க. அப்புறம் தான் நாம் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் தான் தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். டிடிஎச் சம்மந்தமாக எதனா கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே என்னோட WhatsApp number plus contact number இருக்குது, மெசேஜ் பண்ணி கால் பண்ணுங்க. அதுக்கான சொல்யூஷன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிடுறேன். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மற்ற எல்லா நெட்ஒர்க்லையும் ரீசார்ஜ் பிளான் மாற்றிருக்காங்க. அது தொடர்ந்து இப்போ Sun Directலையும் ரீசார்ஜ் பிளான் மாற்றிருக்காங்க. அது ஒரு மாதத்துக்கு, மூணு மாதத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு எல்லாத்தையுமே டோட்டலாக சேஞ்ச் பண்ணுங்க. அதோட ஒரு பிளான் சேஞ்ச், பேக்கேஜ் நேமும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தலாம் அந்த வீடியோவில். ஒரு நார்மலாக இதில் ரெண்டு பேக் இருக்குது, அதாவது நார்மல் பிளானு, ஹெச்டி பிளானு. முதல் நம்ம நார்மல் பிளானே எடுத்துப்போம். நார்மல் பிளானில் மொத்தம் அஞ்சு பேக்கேஜே கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னால் மூணு தான் இருந்தது, இப்போ அஞ்சாக மாற்றிருக்காங்க. ஸோ என்னென்னன்றதை பார்த்தலாம். முதல் தமிழ் ஜாய் பேக், இது ஆல்ரெடி நூ நூற்றி எழுபத்தொம்போது ரூபாய் கொடுத்துருந்தாங்க. அது இப்போ மாற்றிருக்காங்க. இப்போ நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுத்துருக்கு. நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும் ஒரு மாதத்துக்கு. அதே மூணு மாதம் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஏழு ரூபாயும், ஆறு மாதத்துக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாயும் வரும். அதே ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா வருதுங்க. இது தமிழ் ஜாய் பேக்கு. ரெண்டாவது பேக்கேஜ் பேசிக் பேக், இது ஆல்ரெடி இரநூத்தி ஒம்பது ரூபாய் கொடுத்துருந்தாங்க. அது இப்போ மாற்றிருக்காங்க. ஒன் மந்த்துக்குள்ள வருதுன்னா இரநூத்தி இருபது ரூபா வரும். அதே மூணு மாதத்துக்கு ஐநூற்றி அறுபத்தொம்போது ரூபாயும், ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயும், ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வருதுங்க. இது தமிழ் பேசிக் பேக்கு. அதுக்கு அடுத்த பிளான் சில்வர் பேக், இது புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னால் இல்லை, இந்த இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு மாதத்துக்கு என்ன வருதுன்னா இரநூத்தி முப்பத்தொம்பது ரூபா வரும். மூணு மாதத்துக்கு அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாயும், ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாயும், ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா வரும். இது புது பேக்கு, சில்வர் பேக்குன்னு சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து கோல்டு பேக், இதுக்கு முன்னால் இரநூத்தி முப்பத்தொம்பது ரூபா கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை மாற்றிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தொம்போது ரூபா வரும் ஒரு மாதத்துக்கு. அதே மூணு மாதம்னா அறுநூற்றி ஐம்பத்தொம்போது ரூபாயும், ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஒம்பது ரூபாயும் வருதுங்க. அதே ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தொம்போது ரூபா வருங்க. இது கோல்டு பேக். அதுக்கு அடுத்தபடி அல்டிமேட் பேக், தமிழ் அல்டிமேட் பேக்னு சொல்லுவாங்க. இதை இருக்கிறதுல ஹையஸ்ட் பேசிக்கில். இது ஒன் மந்த்துக்கு எவ்வளோ வருதுன்னா இரநூத்தி எழுபது ரூபா வரும். அதே இதில் மூணு மாதம் கிடையாது, ஆறு மாதம் உண்டுங்க. ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபா வருது. சரிங்களா? இதில் ஒரு வருஷம் கிடையாது. சரிங்களா? ஓகே, இந்த அஞ்சு பிளானுமே பார்த்தாச்சு பேசிக்கில். இதில் எனக்கு இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன சேனல்ஸ் வருதுன்றது தெரியல, எத்தனை கிட்ஸ் வருன்றது தெரியல, தமிழ் லாங்குவேஜ் எத்தனை வருதுன்றது தெரியல, ஸ்போர்ட்ஸ் எத்தனை வருதுன்றது தெரியல. கண்டிப்பாக நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக இதை பற்றி நான் டீட்டெயிலாக கொடுத்துட்றேன். சரிங்களா? அடுத்து நம்ம ஹெச்டி பிளான் பார்த்துடலாம். முன்னால் பார்த்தது நார்மல் பிளான், இப்போ பார்க்க போகிறது ஹெச்டி பிளான், ரெண்டாவதாக இருக்க பிளான். ஓகே, இதுலேயும் மூணு டைப்பாக பிரிக்கிறாங்க. சரி, இது மாஸ் மந்த்லி எவ்வளோ வருது, இயர்லி எவ்வளோ வருதுன்றதை பார்த்துடலாம்.
இதில் தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினோரு ஹெச்டி சேனல்ஸோட வரும். தமிழ் இது பேக்கோட நேமு எக்கனாமிக் பேக். இதுக்கு முன்னால் இந்த பேக் இல்லை, இப்போ புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. இதில் மந்த்லி இரநூத்தி பத்தொம்பது ரூபா வருதுங்க. ஓகே, இதுக்கு முன்னால் பேசிக் பேக்கே பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க, ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் இருந்தாலும் இது ஒரு மாதத்துக்கு ஒன் மந்த்துக்கு இரநூத்தி பத்தொம்பது ரூபா வருது. அதே மூணு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி தொண்ணூற்றேழு ரூபாயும், ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி தொ தொண்ணூத்தெட்டு ரூபா வருதுங்க. இதில் ஒன் இயருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ரூபா வரும். இது எக்கனாமிக் பேக் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இதில் எத்தனை இதில் தமிழில் எத்தனை ஹெச்டி சேனல்ஸ் வருதுன்றது எனக்கும் டீட்டெயிலே தெரியல. ஸோ இதை பற்றி நான் டீட்டெயில் அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். அடுத்தது ரெண்டாவது பேக்கேஜ். இதில் இருபத்தோரு ஹெச்டி சேனல்ஸ் வருதுன்னு சொல்கிறாங்க. வேல்யூ பேக்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, இதுக்கு முன்னாடி இந்த பேக்கில் இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க. இது ஒன் மந்த்துக்கு இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா வரும். அதே ஒரு மூணு மாதத்துக்கு அறுநூற்றி எழுபத்தேழு ரூபாயும், ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் வரும். இதில் ஒன் இயர் பிளான், இது ஒன் இயர் பேக்கேஜ் கிடையாது. அடுத்தது இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஹெச்டி சேனல்ஸோட சொல்லியிருக்காங்க சூப்பர் வேல்யூ பேக்னு. இதில் மந்த்லி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுத்துருக்காங்க. இதுவும் புது பிளான் தான். இதுலேயும் என்ன பேக்கு என்ன ஹெச்டி சேனல்ஸ் வருது, எவ்வளோ கிட்ஸ் வருதுன்றத நான் அடுத்த ஒரு வீடியோ கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன். ஓகே, இது one month soup super value பேக்குன்னு சொல்லியிருக்காங்க. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வருது ஒன் மந்த்துக்கு. அதே மூணு மாதத்துக்கு எட்நூற்றி முப்பத்தேழு ரூபாயும், ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் வருதுங்க. ஓகேங்களா, இதில் என்ன சேனல்ஸ் வருதுன்றது எனக்கும் கண்டிப்பாக தெரியல. ஏன்னா மற்ற நெட்ஒர்க்லாம் கண்டிப்பாக நம்ம அக்யூரேட்டாக சொல்லலாம், ஏன்னா சேனல்ஸோட நேமோட கொடுத்துருப்பாங்க. இதில் அது மாதிரி சொல் சொல்ற சொல்லி சொல்லலை. கண்டிப்பாக நான் அடுத்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக கண்டிப்பாக எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு அடுத்த ஒரு நல்ல வீடியோ சொல்லிடுறேன். ஓகேங்களா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.